ஹாய், இங்கே பாருங்க, ஆட்டுக்குட்டிக்கு ரொம்ப நாளாக நானும் வீடியோ போடலான் இருந்தேன். என் செல்ல பிள்ளைங்களுக்கு ரெண்டு கா ரெண்டு குட்டிக்கு வந்து மருந்து கொடுத்துட்டேன். இந்த ரெண்டு குட்டிக்கு வந்து பதினஞ்சு நாள் ஆகணும் இல்லையா? குட்டி போட்டு பதினஞ்சு நாளில் நம்ம வந்து இதுக்கு வந்து மருந்து கொடுத்துடணும். இது பூச்சி மருந்து கொடுத்தா அது இது எப்படி வள வளன்னு சைனிங்காக அதே மாதிரியே நல்லபடியாக நல்லா ஹெல்த்தியாக நல்லா வளரும். ஆடுங்களும் நல்லா சீக்கிரம் வந்து பழுவும், சீக்கிரம் வந்து குட்டி போட்டு நல்லா இருக்கும். இப்படி தான் நான் வந்து வளர்க்குறேன். வந்து இதுக்கு பூச்சி டானிக்கை வச்சுருக்கிறேன். பதினஞ்சு நாள் ஆனோடனே டாக்டர் சொல்லியிருக்காங்க, பதினஞ்சு நாளில் பூச்சிக்கு வந்து பால் குடிக்குதுல்ல, அதனால் பூச்சி உருவாகுமா, அதனால் குடித்தா கொடுத்தோம்னா சீக்கிரம் புல்லெல்லாம் திங்கும், நல்லா நல்லா புசு புசு புசுன்னு அழகாக வளரும். அப்புறம் வந்து ஆட்டுக்குட்டிங்களுக்கு வந்து நம்ம ஆட்டுக்கு வந்து என்ன நான் தீவனம் கொடுக்குறேன்னா, கோதுமை, கம்பு, பருத்தி கொட்டை அதெல்லாம் வந்து அரைச்சி கஞ்சா வச்சு அதை தான் நான் வந்து அதுங்களுக்கு ஆட்டுக்கு வந்து கஞ்சி வைக்கிறேன். அது மாதிரி வச்சிங்கன்னா ஆட்டு பண்ணையே உருவாயிடும். சீக்கிரம் சீக்கிரம் ஆட்டு ஆடுங்க வந்து குட்டி போடும், நல்லா பழுவும். ஆட்டில் வந்து நல்ல லாபம் இருக்குது. அது வந்து பார்த்து பத்திரமா வளர்க்க பொ வளர்க்குறத பொறுத்து இருக்குது. இது மாதிரி சத்து டானிக்கையும் விற்கிது. அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டோம்னு வச்சிங்களேன், சீக்கிரம் உயரமாக நல்லா கொழு கொழுன்னு ஹெல்த்தியாக வளரும். அந்த டானிக்கெல்லாம் நான் கொடுக்குறதில்ல. ஆனாலும் நான் அந்த டானிக்கெல்லாம் வாங்கிட்டு வர்றதில்ல. வீட்டில் உள்ள இந்த மாதிரி சத்தான கஞ்சி தான் அது மாதிரி தான் வச்சு நான் இது பண்ணுறேன். என் ஆடெல்லாம் நல்லா அப்படி தான் வளருது. எங்கள் ஆட்டுக்குட்டி பாருங்கள், மணியம்மாவோட பிள்ளை இது. கருப்பாயி பிள்ளைக்கு மருந்து கொடுத்துட்டேன். வந்துட்டு எத்தனை எம்எல் வச்சுருக்கேன்? அஞ்சு எம்எல் வச்சுருக்கேன். ரெண்டுக்கும் பாதி பாதி கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்கணுங்க. ஆட்டுக்குட்டிக்கு ரொம்பலாம் கொடுக்கக்கூடாது. பூச்சி மருந்துன்னு அதுக்குன்னு இருக்குன்னு ஊற்றிடக்கூடாது. நிறையாலாம் முடியாமல் போயிடும் ஆட்டுக்குட்டிக்கு. அது மாதிரி ஆடுங்களுக்கும் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பூச்சி இருக்கும் அதுங்களுக்கு. நைட்டு நேரத்தில் கொஞ்சம் ஊற்றி விட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஆடு நல்லா பசியில் நல்லா மேயும், நல்லாவும் அழகாகவும் இருக்கும், நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். இது மாதிரி நீங்களும் வந்து ஆட்டுக்கு மருந்து கொடுங்க, ஆட்டுக்குட்டிக்கு மருந்து கொடுங்க. ஆ கற்றி அவ்வளோதான். இப்போ வந்து கத்திக்கிட்டே இருந்தான் இடையில, குச்சி குச்சி. அவ்வளோதான். இது வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அங்கே வந்து மாட்டாஸ்பத்திரியில் மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ரொம்ப நாள்லாம் வச்சுக்க கூடாது, அது பால் கலரில் இருக்கும். அப்புறம் வந்து ரோஸ் கலரில் மாறிட்டுனா அது விஷம். அது வந்தனால கொஞ்ச நாள் வச்சுருந்துட்டு கொடுக்கணும். அதனால அவங்களே சொல்லுவாங்க, ரொம்ப நாள்லாம் வச்சுட்டு கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. கொஞ்சோண்டு கொடுப்பாங்க. அதை தான்.